இந்திய தேசத்திலுள்ள ஒரு பட்டணத்தில் ஒரு தேவ மனிதர் கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் ஊழியத்தை செய்து வந்தார். அவர் தேவனுக்கு பயப்படுகிறவராகவும் தேவனால் வழிநடத்தப்படுகிறவராகவும் ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து அதன் மூலம் ஏராளமான ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவராயும் இருந்தார். ஒரு நாள் அவர் தேவ சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்த போது தேவன் அந்த தேவ மனிதரிடம், என் அன்பு மகனே, நீ இந்தியாவில் ஊழியம் செய்தது போதும். இப்போது நீ புறப்பட்டு சீனா தேசத்திற்குப் போய் அங்குள்ள ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவி என்று சொன்னார். உடனே அவர் தேவனிடம், தேவனே, நீர் என்னை எந்த தேசத்திற்குப் போய் ஊழியத்தை செய்யச் சொன்னாலும் போய் செய்கிறேன். ஆனால் சீனா தேசத்திற்கு மட்டும் ஊழியம் செய்யப் போகவே மாட்டேன் என்று மறுப்பு தெரிவித்து விட்டார். தேவனோ, நீ சீனா தேசத்திற்கு தான் செல்ல வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார். ஒவ்வொரு முறையும் தேவ சமூகத்தில் போய் ஜெபிக்கும் போதெல்லாம் தேவன் இதையே சொல்லிக் கொண்டு வந்தார். தேவனிடம் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் தனது முயற்சி தோற்றுப்போனதை உணர்ந்த தேவ மனிதர் இறுதியாக, தேவனே, நீர் என்னை போகச் சொன்ன சீனா தேசத்திற்கே போய் உம்முடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று தன்னை மனப்பூர்வமாக ஒப்புக் கொடுத்தார். அப்பொழுது தேவன் அவரிடம், என் அன்பு மகனே, நீ சீனா தேசத்திற்குப் போய் என்னுடைய ஊழியத்தை செய்ய வேண்டாம், இங்கேயே தொடர்ந்து செய் என்று பேசினார். இதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த அவர், தேவனே, நீர்தானே சீனா தேசத்திற்குப் போக சொன்னீர். இவ்வளவு நாட்களாக நான் போக மாட்டேன் என்று உம்மிடம் சொல்லியும் நீர் அதை கேட்காமல் போயே ஆக வேண்டும் என்று என்னை உந்தித் தள்ளினீர். இப்போது நான் போகிறேன் என்றதும் நீர் போக வேண்டாம் என்று சொல்லுகிறீரே என்று வினவினார். அதற்கு தேவன், நான் உன்னை சீனா தேசத்திற்கு போகச் சொன்னது உண்மைதான். ஆனால் நீ அங்கே சென்று எனக்கு ஊழியம் செய்வது என் சித்தம் அல்ல. நீ என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாயோ இல்லையோ என்று உனது கீழ்ப்படிதலை சோதிப்பதற்குதான் அப்படிச் சொன்னேன் என்றார். அப்பொழுதுதான் அந்த தேவ மனிதர் கீழ்ப்படிதல் எவ்வளவு அவசியமானது என்பதை உணர்ந்து கொண்டார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? தேவனுக்கு கீழ்ப்படுகிற இருதயம் நம்மிடம் இருக்கிறதா இல்லையா என்பதை நிதானித்தறிவோமாக.